வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. ஸ்மார்ட் ஜூனியர்ஸ் பிளே ஸ்கூல் 2ஆம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் புள்ளிலையின் ஊராட்சி பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள டர்ஃபேர்ல்ட் கால்பந்தாட்ட பயிற்சி விளையாட்டு மைதானத்தில் பாடியநல்லூர் ஊராட்சி முண்டியம்மன் நகரில் இயங்கி வரும் ஸ்மார்ட் ஜூனியர்ஸ் பிளே ஸ்கூல் சார்பில் 2ஆம் ஆண்டு விளையாட்டு விழா பள்ளியின் தாளாளர் மா. சரவணன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் எஸ். தேவிகா முன்னிலை வகித்தார். விழாவில் மழலையர்களின் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது மற்றும் பெற்றோர்கள் பாதுகாவலர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. பின்னர் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சிலம்பம் மாஸ்டர் பகவதி சந்திரசேகரன், கராத்தே மாஸ்டர்கள் சர்மினி மேரி, சாலமன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மழலையர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் பெற்றோர்கள் பாதுகாவலர்களுக்கும் பரிசு பொருட்களை வழங்கி வாழ்த்துரையாற்றினர். இதில் பள்ளியின் சக ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மழலையர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
Yeah.